இப்போ பார்த்தோன்னா காவேரியோட அம்மாவுக்கு காலில் வந்து சுளுக்காயிடுச்சு. உடனே காவேரி வந்து அப்படியே அந்த நீ விடுறக்கா இது பண்ணுறாங்க. உடனே காவேரி அம்மா கத்துறாங்க. இதை பார்த்துட்டு விஜய், ஏ என்னடி பண்ணுற, என்னடி பண்ணுற, எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து என்ன சொன்னாங்கன்னா, காலை எடுத்து எங்கள் காலில் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக காலை மேலே தூக்கி வச்சு நீ விட்டுறாங்க. அதுக்கடுத்து எண்ணெய் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. காவேரி எண்ணெய் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரப்போ விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் சொன்னாங்க. ஏன் என்ன சொன்ன அப்படின்னு நம்ம விஜய் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, விளக்கெண்ணெய் தேய்க்க சொன்னேன், நான் எண்ணெய் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓஹோ அப்படியா அப்படின்றாங்க. விளக்கெண்ணெயை ஊற்றி நல்லா தேய்க்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க நம்ம காவேரியோட அம்மா. அதுக்கடுத்து காவேரியோட அம்மாட்ட சொல்கிறாரு விஜய், இந்த மாதிரி அடிபட்டுச்சுன்னா இந்த மாதிரி போலி டாக்டர்கிட்டலாம் சொல்லாதீங்க, என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா, நீங்கள் இன்றைக்கெல்லாம் வேலையெல்லாம் செய்யாதீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா சரியாயிரும் அப்படின்றாங்க. காவேரி நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து விஜய் இங்கே வந்து வராரு. இங்கே பார்த்தோம்னா குமரன், விஜய், இங்கே நிவின் எல்லாம் சேர்ந்து உட்காந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பசுபதியோட மயன் யார், அந்த மயனை தூக்குன்னா பசுபதி அடங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் பயங்கரமாக திட்டம் போடுறாங்க. இந்த கதை பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.